ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்கும் உன்னுடைய துணை உனக்காக இன்று மிக பெரிய சண்டை போட்டுவிட்டார் தங்கமே. என்னதான் அவருடைய மனதில் உன்னை நினைத்து பிரிந்து இருந்தாலும் யாராவது ஏதாவது உன்னை பற்றி சொன்னால் அவர்களிடம் சண்டை போட்டு விடுகின்றார் தங்கமே. உன்மேல் ஒரு பக்கம் பாசமும் ஒரு பக்கம் கோபமும் இருந்து கொண்டு நடு நிலைமையில்தான் உன்னுடைய துணை இப்பொழுது இருந்து கொண்டு வருகின்றார். யாராவது ஏதாவது கூறினால் கூட அவர்களிடம் உன்னை பற்றி உயர்வாக பேசிவிட்டு சண்டையும் போட்டுக்கொண்டு இருக்கின்றார். அந்த சண்டைக்கு காரணம் நீ மட்டும்தான் தங்கமே. விருப்பப்பட்டதை அடைந்து விட்டதாக நினைத்து மகிழ்ச்சி கொள். விருப்பப்பட்டதும் அந்த மகிழ்ச்சியும் ஒரு நாள் என்னுடைய ஆசையால் உனக்கு நிச்சயம் உண்மையாக கிடைக்கும். இப்பொழுது உன்னுடைய துணையும் உனக்கு கிடைப்பார். அவருடைய மனம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிட்டது. அதனால் யார் எது சொன்னாலும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அனைவரிடமும் உனக்காக சண்டை போடுகின்றார். நிச்சயம் அவர் தானாகவே உன்னிடம் வந்து விடுவார் தங்கமே. வாழ வேண்டும் என்றால் வேலை செய், ஆள வேண்டும் என்றால் தொழில் செய். உழைத்தால்தான் உச்சம் தொட முடியும். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உன்னுடைய துணையுடன் புதியதாக ஒரு வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உனக்கானது நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கப் போகின்றது. திக்கும் கரும்பை போல உன்னுடைய வாழ்க்கை இனிக்கப் போகின்றது. என்னுடைய ஆற்றல் உன்னை வந்து சேரும். என்னை நீ அழைத்தாயா? ஏன் உன் மனம் பயத்தில் கலக்கமாக இருக்கின்றது? இது ஒன்றும் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. இது ஒரு வாழ்க்கையின் அங்கம் மட்டுமே. முருகா என்று என்னை கூப்பிடு. மிக வேகமாக நான் வருகின்றேன். உனக்கு நடக்க இருந்த ஆபத்தில் இருந்து நானே உன்னை காப்பாற்றியும் உள்ளேன். எதற்கும் துணிந்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும் தங்கமே. எதற்கெடுத்தாலும் என்னால் முடியுமா, ஜெயிக்க முடியுமா என்றெல்லாம் யோசிக்காதே. நாம் ஜெயிப்போம், நம்மால் முடியும் என்று நம்பும் பொழுது நீ காணும் கனவும் நிச்சயம் நிறைவேறும்.
கூடிய விரைவில் உன்னுடைய துணை மனம் மாறி உன்னிடம் வருவார். உனக்காக அனைவரிடமும் பரிந்து பேசிக்கொண்டும் சண்டை போட்டும் உள்ளார். அவருடைய மனதில் முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் தங்கமே. கூடிய விரைவில் இந்த நாட்கள் அனைத்தும் மாறி சந்தோஷமான நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. உலகில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உனக்கு உன் துணையின் மூலம் கிடைத்து உள்ளது. சந்தோஷமாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.